வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி மூன்று. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தாமரை கண்ணனுடைய உலகம் தாம் விரும்பும் காதலியரின் மெல்லிய தோள்களில் துயிலும் துயில் போல் இனிமையுடையதோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் புருவ மத்தியின் உள்ளே தலை நடுப்பகுதியில் உள்ள மூளை தாமரை மலர் போன்று இருக்கும். அம்மலர் மலர்ந்திட வேண்டும். அப்போது அங்கு அமுதம் சுரக்கும். அந்த அமுதம் நம்முள் சுரக்கும் போது ஓர் உன்னத அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவம் இனிமையானதாக பரவசமாக இருக்கும். அந்த பரவச பேரானந்த நிலையில் மனம் நீடித்து நிலைத்திருக்க விரும்பும். அப்படிப்பட்ட உலகுதான் தாமரை கண்ணான் உலகு. கண்களை தாமரை மலர்கள் என்று கூறுவதும் உண்டு. இரு தாமரை கண்களுக்கு நடுவே உள்ளது நம் உலகு என்றும் பொருள் கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் புருவ மத்தியின் உள்ளே தலை நடுப்பகுதியில் உள்ள மூளை தாமரை மலர் போன்று இருக்கும். அம்மலர் மலர்ந்திட வேண்டும். அப்போது அங்கு அமுதம் சுரக்கும். அந்த அமுதம் நம்முள் சுரக்கும் போது ஓர் உன்னத அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவம் இனிமையானதாக பரவசமாக இருக்கும். அந்த பரவச பேரானந்த நிலையில் மனம் நீடித்து நிலைத்திருக்க விரும்பும். அப்படிப்பட்ட உலகுதான் தாமரை கண்ணான் உலகு. கண்களை தாமரை மலர்கள் என்று கூறுவதும் உண்டு. இரு தாமரை கண்களுக்கு நடுவே உள்ளது நம் உலகு என்றும் பொருள் கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.